திருச்சிற்றம்பலம். உங்கள் அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நாள் ஒரு பொன்னாள், ஒரு நன்னாள். ஆகவே எல்லாரும் சேர்ந்து சொல்லுமா, வந்தே மாதரம். கொஞ்சம் பேர் தான் சொல்றீங்க. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ரைட், கொஞ்சம் டயர்டா இருக்கு. அது வேற. இன்றைக்கு வந்து ஒரு அருமையான அற்புதமான பொன்னாள் நன்னாள் சொன்னேன். இந்த நாள் இது மட்டுமல்ல, அது குடியரசு தினமோ சுதந்திர தினமோ மறக்கக்கூடாத ஒரு ரெண்டு பேர். ஒண்ணு தாய் தந்தை ஒண்ணு வச்சுங்க, அது பொதுவானது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒண்ணு சுதந்திர போராட்ட வீரர்கள். அடுத்தது இன்ன வரைக்கும் அவங்க தூங்கினாதான் நம்ம நிம்மதியா இருக்கிறோம், ராணுவ வீரர்கள். ஒரு வருஷத்துல ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம் தான் அவங்க குடும்பத்தோட பொண்டாட்டியோட பொல்லைக்குட்டியோட இருக்கிறாங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான், பதினோரு மாசமா காஷ்மீர்லயும் தீவிரவாதிகளையும் எதிரிகளையும் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. முழங்கால் அளவுக்கு பனி இருக்கும். திரும்பி பாத்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு ஒரு ஈ எறும்பு கூட இருக்காது. யோசிச்சு பாரு, அந்த உடம்பு என்ன ஆகும், மனசு என்ன ஆகும்னு பாரு. முழங்கால் அளவு பனியில திரும்பி பார்க்க முடியாது. நம்ம இருபத்தி நாலு சொல்லோட இருக்கிறோமோ இல்லையோ, செல்லோட தான் இருக்கிறோம். ஆகவே இது மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு போக்கு என்னன்னா, சுதந்திரம் இல்ல குடியரசு தினம்னா ஒரு சின்ன பசங்களா இருந்தா ஒரு மிட்டாய் கொடுத்து ஒரு நாள் லீவு, பெரியவங்களா இருந்தா வெளியில சுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு நாள் லீவு. சின்ன குழந்தைங்களுக்கு மிட்டாய், பெரியவங்களுக்கு ஒரு நாள் லீவு. அது மாதிரி அது ஒரு சாதாரண நிகழ்ச்சியா எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்க கூடாது. நமக்காக உயிரை விட்டவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நமக்கு வந்து தேசமும் மொழியும் தெய்வமும் ஒண்ணுதான். தேசமும் மொழியும் தெய்வம் ஒண்ணுதான். தமிழ் வேற, நாடு வேற, மொழி வேற கிடையாது. எல்லாமே நமக்கு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைய தினம் நீங்க ஒரு லட்சியத்தோட வாழணும். நிறைய பேர் பாத்தீங்க, விளையாட்டு இல்லை எந்த துறையிலையும் சிறப்பா விளங்கணும். இந்த வைசாலி, பிரக்ஞானந்தா, அப்புறமா குகேஷ், இப்போ ஆந்திரால ஒரு பதினாலு வயசு பையன் ஹார்ட் அட்டாக் வரதை கண்டுபிடிச்சிருக்கா. ஆந்திரா முதல்வர் பாராட்டியிருக்கார். தொண்ணூறு சதவீதம் அந்த கருவி அருமையா இருக்கு. இன்னைக்கு அன்று இருந்த பாரதம் அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புன்னு சொல்லிட்டு இருந்தது. இன்று இருக்கிற பாரதம் அன்பே சிவம்னு சொல்லி கொரோனா மருந்தை உலகத்துக்கெல்லாம் கொடுத்து பல நூத்தி ஐம்பது நாடுகளுக்கு மேல உயிரை காப்பாத்தின நாடு இதுதான். இன்னைக்கு புதுமையான சிறப்பான ஆயுதங்களை தயாரித்து உலகத்துக்கு விற்கிறவும் இப்ப நீங்க பாரத தேசம்தான். அன்பே சிவம்னு சொல்ல தெரியும், ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி விற்கவும் தெரியும். ரெண்டும் செஞ்சு காட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்மளுது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், தமிழும் மொழியும் தேசமும் தனித்தனியே கிடையாது. போன வாட்டி வந்து நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரை வச்சு நம்ம கொண்டாடினோம். உலகத்துல எவ்வளவு பேரு இன்றைய தினம் விழா கொண்டாடுவாங்க. இது ஒரு சின்ன சிறிய கிராமம் வந்து ஒரு சின்ன நிகழ்ச்சியா இருந்தாலும் கூட நம்ம சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் மற்ற அவருடைய நிர்வாகிகளா இருந்து நடத்துற இந்த சரணாலயத்தில் நடக்கிற விழா தான் சிறப்பு சொல்லுவேன். எந்த விழாவில இருந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்திருக்காரா? வந்திருக்காரா? வர வழிச்ச நம்ம இந்த வாட்டி பாரத மாதாவே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய பர்த்டே கூட சொல்லலாம். நீங்க ஒன்னா பாருங்க, உலகம் முழுசும் சிறப்பா நடத்துவாங்க. பேண்டு வாத்தியம் நிகழ்ச்சி, அட மத்திய மாநில கூட எப்படி எப்படியோ விருது எல்லாம் கொடுத்து நடத்துவாங்க. நம்ம ஆத்மார்த்தமா உண்மையா பாரத மாதாவே இங்க வரவழைச்சிருக்கோம். பாரத மாதாவை வச்சு இன்னைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். ஆகவே நீங்க ஒரு லட்சியத்தோட இருக்கணும். வந்தோம் போனோம் வாழ்ந்தோன்னு இருக்குது சரி கிடையாது. ஒருத்தர் பேரை சொன்னா சொல்லுவாங்க, அவரு அவர் எனக்கு தெரியலையேன்னுவாங்க. பத்து அடையாளம் சொன்னா அவரை தெரியாது. ஆனா இன்னொருத்தரை நீங்க பேரை சொன்னா அவரு நல்லா தெரியுமே, நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கிறேன்னுவாங்க. அதனால வந்து போனது வந்து ஒரு கனவா இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரமாவது அந்த பூவா இருந்தா கூட என்ன பண்ணுது, கொஞ்ச நேரமாவது அந்த வாசத்தை இந்த உலகுக்கு கொடுத்துட்டு போகுது. அதனால நம்ம இந்த செல்போன் பண்ற தேவையில்லாத விஷயத்தில் பண்ணாதீங்க. நிச்சயமா ஏழைகள் நடுத்தர இருக்கிற பசங்க தான் இன்னைக்கு உலக சாதனை பண்றாங்க. இந்த இடத்துல இருந்து போய் மிகப்பெரிய சாதனை பண்ணி அந்த சுந்தரமூர்த்தி ஐயாவுக்கும் இந்த சரணாலயத்துக்கும் உங்களை சுத்தி இருக்கிற குழந்தைங்களுக்கு அது வழிகாட்டணும். நம்முடைய ஆசிரியரோட நம்ம சிறப்பான முறையில் நம்ம சொன்னார், ஒரு லட்சியத்தை வளர்த்துக்கணும். சாப்பிட்றது, தூங்குறது, படிக்கிறது, கடனுக்கு பண்றது இல்லை, லட்சியத்தை லட்சியத்தை கட்டாயம் வளர்க்கணும் என்று சொல்லி இப்பொழுது இந்த சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி நல்லா பேசுனாங்க. அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஐயாவோட அனுமதியோட தமிழை வளர்க்கணும்னு சொல்றோம். அது எப்படி வளர்க்குறது? சாப்பாடு போட்டு வளர்க்குறதா? நம்ம தான் வளர்க்கணும். அதனால பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நம்முடைய தொல்காப்பியம், தமிழில் பிழையின்றி பேசுவது எப்படின்னு ஒரு ஏழு எட்டு புத்தகம் எடுத்து வந்திருக்கேன். அந்த புத்தகத்தை நம்ம ஐயா அவர்கள் முன்னிலையில இன்றைக்கு உங்க கையால பாரத மாதாவே உங்களுக்கு புத்தகத்தை கொடுக்க போறாங்க. யார் கொடுக்கறது? உங்க கூட இருக்க வேலை செய்து பார்க்காதீங்க. இப்ப இருக்கிற அந்த தோற்றம் வந்து பாரத மாதா தான். அதனால அந்த சிறப்பா பேசுற அத்தனை பேருக்கும் இந்த தமிழ் நூல்கள், தமிழ் நூலை வழங்கி சுதந்திரத்தை கொண்டாடுறத நாம தான். தமிழும் தெய்வமும் மொழியும் ஒண்ணுன்னு சொன்னேன், தேசமும் ஒண்ணுன்னு சொன்னேன். அதை நிரூபிக்கிற வரையில இந்த சுதந்திர விழாவில தமிழ் நூலை கொடுத்து தமிழை பெருமைப்படுத்திக்கிறோம். ஏன்னா அந்த தமிழ் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் மொழிகள் இருக்குது, ஏழாயிரத்துக்கு மேல மொழி இருக்குன்றாங்க. பதினோரு இலக்கணமும் இருக்கிற ஒரே மொழி தமிழ் தான். முந்தானது ஒரு செய்தி பார்த்தேன், கிட்டத்தட்ட ஏழாயிரம் மொழி இருக்குது, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு மொழிக்கு எழுத்தே கிடையாதுங்கிறாங்க. ஏழாயிரம் மொழியில ஆறாயிரத்தி எழுநூறு மொழிக்கு எழுத்தே கிடையாது. மீதி இருக்கிற மொழி வந்து வேற மொழியிலிருந்து கடன் வாங்குறதுன்றாங்க. அடுத்தது ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு செய்யறேன். நிறைய மொழிகள் வந்து எழுத்து எழுதுனா மாதிரி படிக்க முடியாது. எழுத்து எழுதுனா மாதிரி முக்காவாசி மொழி படிக்க முடியாது, இங்கிலீஷ் உள்பட. படிக்கிற மாதிரி எழுத முடியாது. இது ரெண்டும் இருக்கிறது தமிழ் மட்டும்தான்.
எழுதுன மாதிரி எழுத்து எழுதுன மாதிரி எழுத்த கூட்டி படிக்க முடியாது, படிக்கிற மாதிரி எழுத முடியாது. ஆனா இது ரெண்டும் இருக்கிற ஒரே மொழி தமிழ் மொழி. நம்ம இந்த தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேசத்தை போற்றுவோம், தெய்வத்தை போற்றுவோம், பெற்ற தாய் தந்தையை போற்றுவோம், தமிழை போற்றுவோம், இந்த நாட்டை போற்றுவோம் என்று சொல்லி இந்த கட்டாயம் நீங்க எப்படியாவது ஒரு இன்னைக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் நாங்க இருப்போம். சரணாலயத்திலிருந்து வந்த ஒரு முத்து, ஒரு வைரம், ஒரு மாணிக்கம்னு இந்த உலகம் பேசணும். அதுதான் அவருக்கு பெருமை. அதை கட்டாயம் நீங்க செய்யணும். செய்வீங்களா? சொல்லுங்க. சந்தேகம் ஒண்ணும் இல்லையா? ஜெயிச்சு காட்டுவோம். ரைட், நன்றி.
கடைசியா வந்து பாரத மாதாவாக இவ்வளோ நேரம் அந்த புள்ள வந்து நின்றுட்டு இருக்கு பத்தியா குழந்தை நந்திகா, அந்த பிள்ளைக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமா?
சார் கிட்ட போட்டோ மட்டும் எடுங்க.